ஐயோ, என்ன ஒருத்தருமே பார்க்க மாட்டீங்களா?
இங்க முத்துராஜா தான் வெயிட். நான் தான்டா. அது என்ன
உனக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை.
என்ன பண்ணுவ?
பெருமாள் சரி, வேஷ்டி கட்டிருக்கேன்னா டேய்
நான் சொல்ல நவேட்டு தான் வெட்டிருக்கேன்.
நான் தான்டா இங்க.
புரியுதா? போட்டு போயிடும். நாங்கெல்லாம் யாரு நினைச்ச?
ஆள் இல்லையா நானு. ஐயோ, என்ன ஒருத்தருமே பார்க்க மாட்டீங்களா?
இங்க முத்துராஜா தான் வெயிட். நான் தான்டா. அது என்ன என்னடா பண்ணுவ?
ஒண்ணு பண்ணல நான். ஒண்ணு உனக்கு எனக்கு
என்னடா பண்ணுவ? போய் போன போனடி, போலீஸ் போனடி. நான் இங்க ஆர்வி குரூப்டா, முத்துராஜாடா. என்ன பண்ணுவ? பப்ளிக் எல்லாம் இங்க இவ்வளவு பேர் இதெல்லாம் இங்க வந்து சொல்லும் போதே அப்படியே சொல்றேன், எவனே ஒரு பண்ண முடியாது எங்களை.
வச்சிருவேன்.
முதியவருக்கு நடுரோட்டில் மிரட்டல் விடுத்த இளைஞர்கள். திருச்சி ஸ்ரீரங்கம் யாத்திரை நிவாஸ் சாலையில உள்ள ஒரு டீ கடைக்கு டீ குடிக்கிறதுக்காக எழுபது வயது முதியவர் ஒருவர் போயிருக்காரு. அப்போதான் அங்கிருந்த ரெண்டு பேரு இந்த முதியவரை ஆபாச வார்த்தைகளால திட்டி தாக்கியிருக்காங்க. அவங்க தாக்கியதுல அந்த முதியவர் கீழே விழுந்திருக்கிறாரு. மேலும் தொடர்ந்து அரிவாளை காட்டியும் மிரட்டல் விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட ஜாதி பெயரை சொல்லி முதியவரை தொடர்ந்து ஆபாச வார்த்தைகளால திட்டி அரிவாளை காட்டி மிரட்டியிருக்காங்க. இதனிடையே அங்கிருந்த பொதுமக்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில போலீசார் சம்பவ இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டதா சொல்லப்படுது. இதையடுத்து போலீசார் வந்து விசாரிச்சதுலதான் அந்த முதியவர் லால்குடி வட்டம் அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோயில் உபயதாரர் எனவும் கோயில் வேலையை அவர் செய்யக்கூடாதுன்னு ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அவரை மிரட்டி அடித்து அரிவாளால வெட்டுள்ளதும் தெரிய வந்திருக்குது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலான நிலையில முதியவரை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருக்குது. இந்த நிலையில தான் பொதுமக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள பகுதியில முதியவரை ரெண்டு பேரு அடித்து மிரட்டல் விடுத்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
உனக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை.
என்னடா பண்ணுவ? உக்காரா வர்றா. என்னடா பண்ணுவ?
பெருமாள் சரி, வேஷ்டி கட்டிருக்கேன்னா டேய்
நான் சொல்ல நவேட்டு தான் வெட்டிருக்கேன். வெட்டுறேன்னா வெட்டியா?
நான் தான்டா இங்க.
புரியுதா? போட்டு போயிடும். நாங்கெல்லாம் யாரு நினைச்ச?
ஆள் இல்லையா நானு. ஐயோ, என்ன ஒருத்தருமே பார்க்க மாட்டீங்களா?
அவனுக்கு தெரியாதுண்ணா ஊரு எந்த
இங்க முத்துராஜா தான் வெயிட். நான் தான்டா. அது என்ன என்னடா பண்ணுவ?
ஒண்ணு பண்ணல நான். ஒண்ணு உனக்கு எனக்கு
என்னடா பண்ணுவ? போய் போன போனடி, போலீஸ் போனடி. நான் இங்க ஆர்வி குரூப்டா, முத்துராஜாடா. என்ன பண்ணுவ? பப்ளிக் எல்லாம் இங்க இவ்வளவு பேர் இதெல்லாம் இங்க வந்து சொல்லும் போதே அப்படியே சொல்றேன், எவனே ஒரு பண்ண முடியாது எங்களை.
வச்சிருவேன்.
உள்ள உள்ள
கேமரா.
உள்ள உள்ள வைங்க, உள்ள வைங்க. உள்ள.
இது ஒரு தரப்பின் தகவல் மட்டுமே. மற்றொரு தரப்பினரை தொடர்பு கொள்ள முயற்சித்து வருகிறோம். அவர்கள் விளக்கம் கொடுத்தால் அதனையும் வெளியிட்டு உண்மையை வெளிக்கொண்டு வரும் முயற்சியை எடுப்போம் என்பதை உறுதியாக கூறுகிறோம்.